எல்லாருக்கும் வணக்கம். மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட நீதிபதி அவர்கள் திரு எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர்களும் திரு சிவஞானம் அவர்களும் ஈஷா யோகா மையத்தை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. sadhguru அவர்கள் தன்னுடைய பொண்ணுக்கு மட்டும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு செட்டில் ஆக வச்சுட்டு மற்றவங்க பொண்ணுங்களெல்லாம் மொட்டையடிச்சு துறவரம் எடுக்கிறதுக்கு ஊக்குவிக்கிறாரே அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அவங்க முன் வச்சிருக்கிறாங்க. இந்த கேள்வி வந்து சோசியல் மீடியாவில் சிலர் வந்துட்டு காசு வாங்கிட்டு கமெண்ட் போட்டுட்டு இருந்தாங்க, மீம் போட்டுட்டு இருந்தாங்க சிலர். அப்போ நமக்கு ஆச்சரியமா இல்லை, அது அவங்களோட நோக்கம், அதுதான் உள்நோக்கத்தோடு பண்றாங்க. ஆனால் சட்டம் படித்த ஒரு நீதிபதி அவர்களே இந்த கேள்வியை கேட்கும்போது தான் நமக்கு ஆச்சரியமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து ஈஷா யோகா மையத்தில் ஒரு 100க்கும் மேற்பட்ட போலீஸ் காவல்துறையினர்லாம் போயிட்டு அங்கே இருக்க மக்கள்லாம் வந்து சுய விருப்பத்தோடு தான் இருக்கிறாங்களா அப்படின்ற விசாரணையும் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த கேஸை பற்றின அப்டேட் என்ன, நீதிபதி அவர்கள் கேட்ட இந்த அற்புதமான கேள்விக்கான பதில் என்ன அப்படின்றது நம்ம பலமுறை சொல்லிட்டோம். மறுபடியும் இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். காமராஜ் சத்யஜோதி அவர்கள் வந்துட்டு தன்னுடைய 2 பெண்கள் மாமயு அண்ட் மாமதி. பெண்கள்னு சொன்னா நீங்கள் ஏதோ 10 வயசு 20 வயசுன்னு வச்சுக்காதீங்க, அவங்களுக்கு 40 வயசுக்கு மேலே ஆகுது. இவங்க 2 பேரும் வந்து அடைச்சி வச்சிருக்காங்க ஈஷா யோகா மையத்தில், பிரெயின் வாஷ் பண்ணி வந்து அவங்கள மூளை செலவு பண்ணி வச்சிருக்காங்க. என் பெண்கள் வந்து மீட்டு கொடுங்க அப்படின்னு ஹேபியஸ் கார்பஸ் அப்படின்ற பெட்டிஷன் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்து இவங்க போட்டிருக்காங்க. ஆனால் இது முதல் முறை இல்லைங்க, 2016 இந்த ஹேபியஸ் கார்பஸ் போட்டு அவங்க பெண்களை கூப்பிட்டு விசாரிச்சு அவங்க சுய அறிவோடு தான் இருக்கிறாங்க, அவங்க சுய விருப்பத்தோடு தான் இருக்காங்க அப்படின்னு இந்த கேஸை வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டாவது முறையாக 8 வருடங்களுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த கேஸ் அவங்க போட்டிருக்காங்க. ஸோ சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவங்க பெண்கள் 2 பேர்த்தையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. நேற்று மா மயு அண்ட் மா மதி 2 பேரும் நீதிபதி முன்னாடி போயிட்டு நாங்கள் சுய விருப்பத்தோடு தான் இருக்கிறோம், எங்களை யாரும் வந்து கட்டாயப்படுத்தலை அப்படின்னு தெள்ள தெளிவாக நீதிமன்றத்தில் தங்களோட ஸ்டேட்மெண்ட் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காமராஜ் சத்யஜோதி அவர்கள் சொல்வதெல்லாம் பொய். ஈஷா யோக மையத்துக்கு இவங்க வாரம் வாரம் வந்து தன்னுடைய பெண்களை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, யாரும் இவங்களை தடுக்கலை, யாரும் வந்து அவங்க பெண்களை டீடைன் பண்ணி வைக்கல அப்படின்னு சிசிடிவி ஃபூட்டேஜஸ்லாம் வந்து ஆதாரமாக ஈஷா யோக மையம் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அது 2014 வந்து அந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. மறுபடியும் 8 வருஷத்துக்கு அப்புறம் ஃபைல் பண்ணியிருக்காங்க. பெண்கள் 2 பேர்த்தையும் வந்து கூப்பிட்டு விசாரிச்சுட்டாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் ஈஷா யோக மையத்தில் வந்து கொடுத்துட்டாங்க. இதோட கேஸ் க்ளோஸ் ஆயிருக்கணும், பட் ஆகலை. நீதிபதிகள் வந்து ஃபர்தராக இந்த கேஸ் வந்து நாங்கள் விசாரிக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, இங்கே தான் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. sadhguru அவர்கள் தன்னுடைய பொண்ணுக்கு மட்டும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நல்லா செட்டில் பண்ணிட்டு மற்றவங்க பொண்ணுங்களெல்லாம் மொட்டை அடிச்சு துறவரம் எடுக்கிறதுக்கு ஊக்குவிக்கிறாரு. இங்கே தான் எங்களுக்கு சந்தேகம் வருது. அதனால நாங்கள் ஈஷா யோகா மையத்தில் இருக்க மக்கள்லாம் வந்துட்டு சுய விருப்பத்தோடு தான் இருக்காங்களா அப்படின்றத நாங்கள் வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ காவல்துறை வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ காவல்துறை ஈஷா யோகா மையத்தில் இருக்கவங்களை விசாரிக்கிறதுல வந்து எந்த ஒரு தவறும் இல்லை. விசாரணை யார் வேணா எப்போ வேணா பண்ணலாம், சட்டத்துக்கு உரிமை இருக்கு. ஆனால் sadhguruவுடைய பொண்ணு அவங்களுக்கு மட்டும் நீங்க கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்களே, அவங்க மட்டும் செட்டில் ஆகி நல்லா இருக்காங்களே, இவங்களுக்கு மட்டும் நீங்க வந்து மொட்டை அடிச்சு துறவரம் கொடுக்கறதுக்கு ஊக்குவிக்கிறீங்க அப்படின்னு கேட்குற இந்த ஸ்டேட்மெண்ட் தான் சரின்னு எனக்கு படலை. ஃபர்ஸ்ட் இது தனி மனித விருப்பம்.
இது அவங்களோட விருப்பம். அவங்க கல்யாணம் பண்ணிக்கணும், துறவரம் எடுக்கணும் அப்படின்றது டிசைட் பண்ணுறதுக்கு சத்குருக்கே உரிமை இல்லை. இது சட்டம் படித்த நீதிபதி அவர்களுக்கு தெரியும். இப்போ இந்த கேள்வி கேட்ட நீதிபதி அவர்களுக்கு ஒரு பொண்ணு இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அவங்களுக்கு பொண்ணு இருக்காங்களா இல்லைன்னு எனக்கு தெரியாது, பட் பொண்ணு இருக்காங்கன்னு வச்சுக்கலாமே. ஒருவேளை நீதிபதி அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து அட்வொகேட்டாக இருந்திருப்பார். அப்படி அட்வொகேட்டாக இருக்கும்போது அவங்க பொண்ணு வந்துட்டு MBA படித்து பிஸ்னஸ் ஏதோ ஸ்டார்ட் பண்ணி நல்லா ரன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த நீதிபதி என்ன பண்ணியிருப்பாரு, தனக்கு ஒரு ஜூனியர் அட்வொகேட்ஸ் தேவைப்பட்டிருப்பாங்க. ஸோ யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களும் நல்லவங்கள பார்த்து தனக்கு ஜூனியர் அட்வொகேட்ஸாக அவங்க வந்து ட்ரெயின் பண்ணிட்டு இருப்பாரு. இப்போ நம்ம போயிட்டு அது என்ன உங்கள் பொண்ணை மட்டும் நீங்கள் MBA படித்து நல்லா பிஸ்னஸ் பண்ணி நல்லா சம்பாதிக்க வைக்கிறீங்க, மற்றவங்க பொண்ணுங்களாம் நீங்கள் வந்து அட்வொகேட்டாக வந்து ஜூனியர் அட்வொகேட்டாக ஹையர் பண்ணி ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்டால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான கேள்வி தான் இப்போ கேட்டிருக்காங்க அப்படின்னு தோணுது. அவங்க MBA எடுக்கிறது அவங்களோட சாய்ஸ். இவங்க அட்வொகேட்டாக ஜூனியர் அட்வொகேட்டாக வந்து ட்ரெயின் ஆகும்னு நினைக்கிறது அந்த பெண்களுடைய சாய்ஸ். இதில் எங்கேருந்து வந்து தான் பொண்ணுக்கு இதை கொடுத்துட்டாங்க, இந்த பொண்ணுங்களுக்கு இப்படி கொடுக்குறாங்கன்னு சொல்றது என்ன விதமான கம்பேரிசன் அப்படின்னு புரியல. இந்த மாதிரியான கம்பேரிசன் எப்போ நமக்கு இந்த கேள்வி வரும் அப்படின்னா, கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிட்டாங்களே, அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் அது. இவங்களை மொட்டை அடிச்சு துறவரம் எடுக்க வச்சுட்டீங்களே, இதுக்கு ஊக்குவிக்கிறீங்களே அப்படின்னு ஒரு விஷயத்த மேலா வச்சு ஒரு விஷயத்தை தாழ்வா பேசும்போது தான் இந்த கம்பேரிசன் வருது, இந்த கேள்வி வருது. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க, இவங்களுக்கு துறவரம் கொடுத்துட்டீங்கன்னு கம்பேரிட்டிவா ஒரு விஷயத்த மேல் ஒரு விஷயத்த கீழ்னு பார்க்கும்போது தான் இந்த கேள்வி வருது. அப்ப துறவரம் எடுக்கிறது தாழ்வான ஒரு விஷயமா? அப்ப சுவாமி விவேகானந்தர் எடுத்து தாழ்வான ஒரு பாதை எடுத்துட்டாரா? புத்தர் ஒரு தாழ்வான பாதை எடுத்துட்டாரா? புத்தர் இப்ப ஃபாலோ பண்ணிட்டு இருக்க புத்திசம்ல இருக்க ஆயிரக்கணக்கான பேர் இப்போ வரைக்கும் துறவரம் எடுத்திருக்காங்க, அதுல என்ன தாழ்வான ஒரு விஷயமா? கிறிஸ்டியானில எத்தனையோ பேர் வந்து துறவரம் எடுத்து நன்னா இருக்கிறாங்க, சேவை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப கிறிஸ்டியானில இருக்க மத்தவங்களும் நல்லா இருக்காங்க, நன்னா இருக்கவங்களாம் வந்து தாழ்வான பாதையில எடுத்துட்டாங்க அர்த்தமா? இது அவங்கவுங்களோட சாய்ஸ். அவங்க கல்யாணம் பண்ணிட்டு செட்டிலா இருக்காங்கன்னு சொல்றாங்க. கல்யாணம் பண்ணாம செட்டிலா இருக்க முடியாதுன்னு யார் சொன்னா? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல ஏதாவது எழுதியிருக்கா? நம்ம சட்டத்தோட வரையறையில ஏதாவது இருக்கா? இதுதான் செட்டில், இதுதான் சந்தோஷமா இருக்குன்னு ஏதாவது வரையறை இருக்குதா? துறவரம் எடுத்துட்டு நிம்மதியான வாழ்க்கை வாழ்றவங்க எத்தனை பேர் இருக்காங்களே. கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆகிட்டு ஃபாரின்ல வீடு வசதின்னு இருக்கிறவங்களை விட சாதாரணமா துறவரம் எடுத்துட்டு சந்தோஷமா இருக்க முடியாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்குதா இங்க? இல்ல இதுதான் பாசிபிலிட்டின்னு ஏதாவது இருக்குதா? அப்ப விவேகானந்தர் வந்து ஒரு சரியான ஒரு பாதை எடுக்கல, புத்தர் சரியான பாதை எடுக்கல, நம்ம தமிழ்நாட்டுல இருக்க ஔவையார் சரியான பாதை எடுக்கல, இந்த மாதிரி எத்தனையோ பேர் நம்ம சொல்ல முடியுமே. நம்ம நாட்டுல நம்ம கலாச்சாரத்தை பத்தி தெரியாம ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒருத்தவங்க சொன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் நான் பார்க்க முடியுது. இது வேற எப்படி பார்க்கறதுன்னு எனக்கு தெரியல. அப்புறம் சத்குரு வந்துட்டு பிரம்மச்சரியத்தை ஊக்குவிக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன ஊக்குவிச்சாரு? அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாரா? எல்லாரும் வாங்க பிரம்மச்சரியம் எடுக்கணும்னு சொல்றாங்களா? ஈஷா யோகா மையத்தில் பிரம்மச்சரியம் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு அப்ளை பண்ணி 5 வருஷம் 10 வருஷம் காத்திருந்து நான் இந்த பாதையில தான் இருக்க போறேன் அப்படின்னு உறுதியா இருந்த மக்களுக்கு தான் பிரம்மச்சரியம் கொடுக்கப்படுது. அப்படி உறுதியா இருந்த நிறைய பேத்துக்கு நிராகரிக்கும் பட்டிருக்கு. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல விஜயகுமார் அண்ணா அவங்களுடைய ஒய்ஃபும் வந்துட்டு தன்னுடைய பெண் ஈஷா யோகா மையத்தில் முழு நேர தன்னார்வ தொண்டராக இருக்காங்க. ஆனா அவங்க பிரம்மச்சரியத்துக்கு அப்ளை பண்ணி அவங்களுக்கு நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத அவங்க சொல்றாங்க.
அது என் sadhguru கிட்ட நேரடியாக சொன்னேன், உங்கள் பொண்ணு சொல்கிறாங்க விஜயகுமார், நான் சன்னியாசம் வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்னு, சொல்கிறாங்க. அவர் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்கிறேன், உங்கள் பொண்ணு சன்னியாசம் வாங்குறேன்னு சொல்லிட்டு இருக்கிறா, ஆனால் அவளுக்கு சன்னியாசம்லாம் சரிப்பட்டு வராது, அவளுக்கு நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், ஒன்று நீங்களே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாலும் சரி, இல்லை நானே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சேன்னு சொன்னேன். நான் சொன்னேன், என்னைக்கு வந்து உங்கள்கிட்ட உங்கள் பொண்ணு அது எல்லாம் அவங்க பொறுப்பெல்லாம் அவங்கள சேர்ந்துருக்கு, அதனால் நீங்கள் என்ன சொன்னால் நான் கேட்க தயாராக இருக்குன்னு சொன்னேன். அதனால் என் பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க, நல்லா இருக்காங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரொம்ப நல்லா இருக்காங்க, நல்ல ஒரு தம்பதியராக அவங்க இருக்காங்க. அவங்கள பார்க்கறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
அப்போ எல்லாருக்கும் சன்னியாசம் கொடுக்குறது இல்லையா ஈஷா?
கொடுக்கறது இல்லை சார், யார் அந்த தகுதி வேணும்ல. சன்னியாசங்கிறது எப்படி நீங்கள் கொடுப்பீங்க? ஒரு சாதாரண கிளார்க் போஸ்ட் கொடுக்குறதுனா எவ்வளோ யோசிக்கிறீங்க? சும்மா கொடுத்துருவாங்க உங்களுக்கு? சும்மா கிளார்க் போஸ்ட், ஒரு டெஸ்பாச் கிளார்க்காக நீங்கள் போகிறதுனா 1002 செக்கப் பண்ணி உங்களை போய் மெடிக்கல் ரிப்போர்ட்லாம் வாங்கிட்டு அதெல்லாம் பண்ணி கொடுக்குறேன். ஒரு சன்னியாசம் வாங்கினா எவ்வளோ பெரிய சமாச்சாரம். அது அவங்க உலகத்தில் ஈஷாவை பற்றி பேச போகிறாங்க, அந்த தகுதி அவங்களுக்கு முதல்ல வந்திருக்கணுமா இல்லைங்களா? அது இல்லாமல் ஒருத்தருக்கு கொடுத்துட முடியாது.
இல்லை, இப்போ இந்த வெளியே சில பிரச்சனைகள்லாம் வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, முக்கியமாக பெண்ணோ இல்லை ஆணோ வந்து ஈஷாவில் வந்து ஒரு ஃபுல் டைம் வாலண்டியராக போகிறாங்கன்னா அவங்களுக்கு சன்னியாசம் கொடுத்துட்றாங்க அப்படிங்கிறது தான் பரவலான பேச்சாக இருக்குது. அதில் எவ்வளோ பேர் சன்னியாசிஸ் இருக்காங்க ஈஷா ஆசிரமில், எவ்வளோ பேர் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க, அதை பற்றி எதுவும் சொல்ல முடியும்?
இது அவங்க இப்போ எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, ஆனால் எல்லாத்துக்கும் சன்னியாசம் கொடுக்கல. அவங்கள வந்து எப்படியும் வந்து குறைஞ்சது 3 வருஷம் 4 வருஷம் அப்சர்வ் பண்ணுவாங்க. அப்சர்வ் பண்ணிட்டா உடனே வந்து அவங்களுக்கு பிரம்மச்சரியமே கூட கொடுக்கறது இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் பேரை செலக்ட் பண்ணி பிரம்மச்சரியம் கொடுக்குறாங்க. அப்புறமும் வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஒரு 4-5 இயர்ஸ் வாய்ப்பு கொடுத்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த தகுதி இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு சன்னியாசம்.
இதோ வரவங்க எல்லாத்துக்கும் பிரம்மச்சரியத்தை தூக்கி தூக்கி கொடுத்த மாதிரி பேசுற மாதிரி இருக்கே இது. இந்த பாதை இதுதான் என்னோட வாழ்க்கை, இதுதான் நான் இந்த பாதையில தான் இருக்க போறேன் அப்படின்னு உறுதியா இருக்க மக்களுக்கு இங்க பிரம்மச்சரியம் கொடுக்கப்படுது. ஈஷா யோகா மையத்துல பல கோடி மக்கள் கடந்த 30 வருடங்களுக்கு மேல ஈஷா யோகா மையம் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. பல கோடி மக்கள் இங்க யோகா பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் பிரம்மச்சரியம் கொடுக்கலையே. வெறும் 200ல இருந்து 300 பேர் தான் பிரம்மச்சரியம் எடுத்திருக்காங்க இது வரைக்கும் 30 வருடங்கள்ல. அதுல பெண்கள் அப்படின்னா ஒரு 50ல இருந்து ஒரு 60-70 பேர் தான் இருப்பாங்க. இதுல எங்க ஊக்குவிச்சிருக்காங்க? இது என்ன மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படின்னே புரியல. சத்குரு அவர்கள் ஏதோ தன்னுடைய பொண்ணுக்கு மட்டும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு மத்தவங்க எல்லாத்துக்கும் பிரம்மச்சரியம் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் தானே இருக்கு. எத்தனையோ பேருக்கு அவர் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. ஆயிரக்கணக்கான பேருக்கு சத்குரு முன்னிலையில கல்யாணம் நடந்திருக்கு. அப்ப அவங்களாம் வந்து அவங்களுக்குலாம் அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் பத்தி யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. ஜஸ்ட் கூகுள்ல போய் சர்ச் பண்ணாலே தெரியுது சத்குரு எத்தனை பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அவ்வளோ போட்டோஸ் இருக்கு. ஈஷா யோக மையத்துல அடிக்கடி தினம் தினம் கல்யாணம் நடந்துட்டு இருக்கு. இது என்ன மாதிரியான ஒரு பார்வை, என்ன மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு புரியல. அதுவும் இவ்வளவு நாளா வந்து ஏதோ ஒரு சிலர் வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு இருந்தாங்க, ஒரு மீம்ஸ்ல சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்றது வந்து சரி, அவங்க ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட சொல்றாங்க அப்படின்றது நமக்கு கிளியரா தெரிஞ்சுச்சு. ஏன்னா உண்மை என்ன அப்படின்னு நமக்கு தெரியுது. ஆனா சட்டம் படிச்ச நீதிபதி அவ்வளவு பெரிய ஒரு பதவியில இருக்கவங்க சொல்லும் போதுதான் இங்க ஆச்சரியமா இருக்கு. அப்புறம் நீதிபதி அவர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க, மா மயு அண்ட் மா மதி பத்தி கேட்டிருக்காங்க. நீங்க ஆன்மீகத்துல இருக்கீங்க, உங்க பேரண்ட்ஸை புறக்கணிக்கிறது வந்து ஒரு பாவம் இல்லையா, இதுதான் ஆன்மீகமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதே கேள்வியை புத்தரை பார்த்து கேள்வி கேட்பாங்களா? இதே கேள்வியை கிறிஸ்டியானிட்டில எத்தனையோ பேர் வந்து நன்னா போறாங்க, துறவரம் எடுத்து போறாங்க. அந்த கேள்வியை இதே கேள்வியை கேட்பாங்களா? இப்ப கூட புத்த மதத்துல வந்து ஆயிரக்கணக்கான பேர் வந்து துறவரம் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்து இதே கேள்வியை கேட்க முடியுமா? இது ஒரு மதத்துல ஒருத்தவங்க காலங்காலமாக நம்ம கலாச்சாரத்திலையும் பல மதங்களையும் பின்பற்றிட்டு இருக்க ஒரு வழக்கம் இது.
இங்கே யாரும் பேரண்ட்ஸை புறக்கணிக்கலையே. காமராஜ் சத்யஜோதி அவர்கள் வந்து தன்னுடைய மகள்களை வாரம் வாரம் வந்து பார்த்துட்டு போன சிசிடிவி ஃபூட்டேஜை வந்து ஈஷா யோகா மையம் நீதிமன்றத்தில் கொடுத்தும் இந்த கேள்வியை கேட்கறது தான் இங்கே ஆச்சரியமா இருக்கு. அப்ப சுவாமி விவேகானந்தர் வந்து துறவரம் எடுத்துட்டு போனது ஒரு பெரிய குற்றம், ஒரு பெரிய பாவம். புத்தர் அவர்கள் வந்து தன்னுடைய மனைவியை விட்டுட்டு துறவரம் போனது ஒரு பெரிய பாவம். ஔவையார் துறவரம் போனது பாவம். இப்போ எல்லாமே பாவம் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் வந்து நீதிபதி அவர்கள் சொல்ல முடியுமா? அதுக்கப்புறம் நீதிபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தான் ஞானிகள் ஆயிட்டீங்களே, உங்கள் அப்பா அம்மா உங்களை என்ன பேசினா என்ன, அதை கூட உங்களால் பொறுத்துக்க முடியாதா, நீங்கள் தான் முற்றும் துறந்துட்டீங்களா, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை மாமயு மாமதியை பற்றி நீதிமன்றத்தில் கேட்டிருக்காரு. தன்னுடைய பெண்களை பற்றியே இழிவாக பேசக்கூடிய ஆள் தான் இந்த காமராஜ். அவர் என்ன பேசியிருக்காருன்னு பாருங்க.
அப்படின்னு கேட்டால் ஏதாவது பாலியல் தொந்தரவு ஏதாவது பண்ணிட்டாங்களா? உடனே அழுகுது. அப்பான்னு கூட சொல்ல மாட்டேங்க. அப்படி நடக்கலன்னு அடி சொல்லியிருந்தோம்னா நம்ம சந்தோஷமா இருந்திருப்போம். அழுகையைத்தான் விடையா சொல்கிறாங்க.
அதாவது இவர் அவங்க பொண்ணு மா மயு ஈஷால 12 வருடங்களாக துறவரத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ வயது 38. அவங்ககிட்ட போய் கேட்டாராம், என்னம்மா உங்களுக்கு பாலியல் ரீதியாக ஏதாவது தொந்தரவு பண்ணுறாங்களாமா அப்படின்னு கேட்டாராமா. அதுக்கு அவங்க பொண்ணு வந்துட்டு இல்லைன்னே சொல்லையாம், அழுகுறாங்களாம். இப்போ நீங்கள் ஒரு பொண்ணுகிட்ட போயிட்டு என்னம்மா ஏதாவது பிரச்சனை பண்ணுறானா, தப்பாக நடந்துக்கிறானா கேட்குறீங்க. அந்த பொண்ணு இல்லைன்னு சொல்லாமல் அழுதா என்ன அர்த்தம்? ஏதோ நடந்திருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ இவர் என்ன சொல்ல வர்றாரு? இவங்க அப்பா இப்படிலாம் உருட்டிட்டு இருக்கார்ல, அதனால இந்த கேள்விக்கு ஆதான் தமிழ் சேனலில் மா மாயு அவர்களே பதில் சொல்லியிருக்காங்க, நீங்கள் பாருங்கள்.
இந்த ஒரு விஷயம் அவர் வந்து நக்கீரன்ல பேசினதும் இன்னொரு சேனல்ல பேசினதும் பார்த்து நான் ரொம்பவே வேதனைப்பட்டேன். ஏன்னா வந்து இப்போ இவர் வந்து தான் பொண்ண என்ன வேணா பேசிக்கலான்ற ஒரு நினைப்புல பேசிட்டு இருக்கிறாரு. ஆனா அவர் என்னென்ன அவமானப்படுத்துறாரு, என்னென்ன இழிவுபடுத்துறாருன்னு அவருக்கு தெரியல. ஒண்ணு நம்ம கலாச்சாரத்தை இழிவுபடுத்துறாரு, இன்னொன்னு இங்க இருக்கிற பெண்கள் எல்லாத்தையும் இழிவுபடுத்துறாரு, இன்னொன்னு இங்க இருக்கிற ஆண்களையும் சேர்த்து தானே இழிவுபடுத்துறாரு. பணம் தாண்டி உடல் தாண்டி யோசிக்க முடியாதவங்க தான் இங்க வர்றாருன்னு சொல்றாங்களா? மனித குலம் இன்னும் அவ்வளவு தாண்டி வளரலன்னு சொல்றாரா? என்ன பேசுறாருன்னே புரியாம அவர் பேசிட்டு இருக்கிறாரு.
என்னதான் அப்பாவாக இருந்தாலும் இவ்வளோ இழிவா இவ்வளோ கேவலமான ஒரு பொய்யை ஒருத்தர் பேசியிருக்காரு அப்படின்னா அவர் எப்படி மதிக்க முடியும்? அவர் எப்படி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இந்த நீதிபதி அவர்கள் சொல்கிற மாதிரி நடந்துக்க முடியும்? என்னுடைய விருப்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈஷா யோக மையம் இந்த கேஸை சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கர்நாடகா ஹைகோர்ட்டுடைய ஒரு நீதிபதி அவர்கள் வந்து இந்தியாவில் ஒரு பகுதி வந்து பாகிஸ்தான் மாதிரி இருக்குது, அங்கே போகவே பயமாக இருக்குது அப்படின்னு சொன்ன ஸ்டேட்மெண்ட்க்கு வந்து சுப்ரீம் கோர்ட்லேருந்து கண்டம் பண்ணியிருந்தாங்க. இந்தியா நம்ம இந்தியன் டெரிட்டரியில் இருக்க ஒரு பகுதியை நீங்கள் பாகிஸ்தான்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி சத்குருடைய பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணுமா துறவரம் எடுக்கணுமா அப்படின்றது அவங்களுடைய சாய்ஸ். சத்குரு ஏன் கொடுக்கல அப்படின்னு கேள்வி கேட்கறதெல்லாம் வந்து ஒரு தனி மனித உரிமையை மீற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ அதை சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போய் கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்றது நான் விருப்பப்படுறேன். அதே மாதிரி மொட்டை அடிச்சுட்டு துறவரம் எடுக்கிறது இதெல்லாம் வந்து ஒரு தாழ்வான விஷயம் மாதிரியும், மற்றவங்களாம் செட்டில் ஆகிட்டு நல்லா இருக்காங்க, இவங்களை மட்டும் இப்படி கொடுத்துட்டீங்கன்னு சொல்றது ஒரு கம்பேரிட்டிவா ஒரு விஷயத்தை தாழ்வா பேசுறதும் சரியான விஷயமா அப்படின்றதையும் சுப்ரீம் கோர்ட் வந்து கிளாரிஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ காமராஜ் சத்யஜோதி அவங்களுடைய பெண்களுக்கு வயது வந்து 40 வயதுக்கு மேலே ஆகுது.
அவங்க இந்த ஏஜ்ல மொட்டை அடிச்சுட்டு சன்னியாசம் எடுக்கணும் அப்படின்னு இந்த பாதையை அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. இதவே வந்து கேள்வி கேட்குறாங்க. இது அவங்க வந்து சுய விருப்பத்தோடு தான் எடுத்திருக்காங்களா இல்லையான்னு கேள்வி கேட்குறாங்க. கேட்கலாம். அதுக்கு அவங்க வந்து பதில் சொல்லிட்டாங்க. ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை பதில் சொல்லிட்டாங்க. அப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி கேள்வி கேட்க முடியுமா? மற்ற மதங்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்க முடியுமா? சின்ன வயசுல இருந்தே ஹிஜாப் போடணும், போடுறது நல்லதுன்னு சொல்லி வளர்க்குறாங்க, அவங்க போடுறாங்க, அது அவங்களோட உரிமை, அதை நம்ம மதிக்கிறோம். அப்போ ஒருத்தவங்க வந்து மொட்டை அடிச்சுட்டு சன்னியாச உடை போட்டுட்டு அவங்க சன்னியாச பாதையில போனா அவங்கள மட்டும் ஏன் வந்து அவங்க பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டுட்டாங்க, அவங்களோட மூளை செலவு பண்ணிட்டாங்க அப்படின்னு அவங்கள பார்த்து மட்டும் ஒரு கீழ்த்தனமா பேசுறது வந்து சரியான விஷயமா? இப்போ ரீசெண்டாக ஆதான் சேனலோட இன்டர்வியூல பார்த்தீங்கன்னா மாமதி மாமையோ அவங்க பேசியிருப்பாங்க. நான் நிம்மதியாக இருக்கணும்னா, நான் சந்தோஷமா இருக்கணும்னா, நான் சும்மா கண்ணை மூடி என் மூச்சை கவனிச்சா போதும், நான் மூச்சை உள்ளிழுத்தா போதும், நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு அவ்வளோ எளிமையான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்கு ஒன்றும் அது இருக்கணும் இது இருக்கணும் தேவையில்லை, நான் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு அத்தனை முறை சொல்றாங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேலே அந்த இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலேயும் ஒருத்தவங்க வந்து நான் வந்து என்னை யாரும் பிரெயின் வாஷ் பண்ணல, நான் தெளிவாக தான் இருக்கிறேன், இதுக்கு மேலே ஒருத்தவங்க வந்து எப்படி நிரூபிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஒரு துறவரம் எடுத்த பெண்களை இப்படிதான் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம ட்ரீட் பண்ணுவோமா? எத்தனை முறை ஒருத்தவங்க பதில் சொல்ல முடியும்? எத்தனை முறை நான் தெளிவா இருக்கிறேன், எத்தனை முறை வந்து நான் யாரும் வந்து பிரெயின் வாஷ் பண்ணல, நான் சந்தோஷமா இருக்கேன்னு எத்தனை முறை ஒருத்தவங்க வந்து சொல்ல முடியும்? அது ஒரு 10 வயசு 20 வயசு பொண்ணா இருந்தா பரவாயில்ல, 40 வயசுக்கு மேல ஆயிடுச்சு. இதுக்கு மேலேயும் வந்து ஒருத்தவங்களை போட்டு நீங்க பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க, அவங்கள வந்து துறவரம் எடுக்க வச்சுட்டாங்க, மொட்டை அடிச்சிட்டாங்கன்னு எத்தனை முறை ஒருத்தவங்களை ஒரு பெண்களை பார்த்து இழிவா பேச முடியும்? நீதிபதி அவர்கள் வந்து ஈஷா யோக மையத்தை விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்ப அங்க போலீஸ்லாம் போய் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கிறது. பண்ணட்டும், பண்ணிட்டு அட்லீஸ்ட் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்றத அதே ஹெட்லைன்ஸ்ல போடுவாங்களா? எப்பயுமே ஈஷா யோகா மையத்து மீது வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க ஃபைல் பண்ணிட்டாங்க ஃபைல் பண்ணிட்டாங்க அப்படின்னு எல்லா இடத்துலையும் ஹெட்லைன்ஸ்ல வரும். பண்ணதுக்கப்புறம் ரிசல்ட் என்ன அப்படின்றது எத்தனை ஹெட்லைன்ஸ்ல எத்தனை தடவை வந்து போட்டிருக்காங்க? ஈஷா யோகா மையம் காட்டை அழிச்சிட்டாங்க அப்படின்னு எத்தனை சேனல்ஸ் நம்ம பார்த்துருப்போம். அதை நீதிமன்றம் விசாரிச்சு லோக்கல் கோர்ட்ல இருந்து என்ஜிடி வரைக்கும், நேஷனல் கிரீன் ட்ரிபியூனல் வரைக்கும் விசாரிச்சு ஈஷா யோகா மையம் காட்டிலிருந்து ஒரு இன்ச் நிலத்தை கூட எடுக்கல அப்படின்னு எத்தனை ரிப்போர்ட்ஸ் வந்து அவங்க சப்மிட் பண்ணியிருக்காங்க. தமிழக அரசாங்கத்தோடைய RTIல சொல்லியிருக்காங்க ஈஷா யோகா மையம் காட்டு அழிக்கல, யானை வழித்தடத்துல இல்லை அப்படின்னு. நேஷனல் கிரீன் ட்ரிபியூனல் தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் சொல்லியிருக்காங்க ஈஷா யோகா மையம் காட்டு அழிக்கல, காட்டுல இருந்து ஒரு இன்ச் நிலத்தை கூட எடுக்கல, யானை வழித்தடத்துல இல்லை அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இது எத்தனை நியூஸ் சேனல்ஸ்ல வந்து ஹெட்லைன்ஸ்ல போட்டாங்க. ஆனா ஒருத்தவங்க கேஸ் போட்டுட்டா மட்டும் எல்லா சேனல்ஸ்லையும் ஹெட்லைன்ஸ்ல போடுறது, எல்லா நியூஸ் பேப்பர்லையும் போடுறது, அதோட ரிசல்ட் என்ன அப்படின்றது போடுறது இல்லை. இப்போ 150 போலீஸ் போய் விசாரிச்சுட்டு இருக்காங்களே, என்ன விசாரிச்சாங்க, என்ன உண்மை அப்படின்றது எத்தனை சேனல்ஸ் வந்து ஹெட்லைன்ஸை போடுவாங்க நீங்களே பாருங்களேன். காரணத்தோடு ஈஷா யோக மையத்து மீது வழக்கு போட்டு அதை பப்ளிஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான ரிசல்ட் என்ன அப்படின்றத மூடி மறைச்சிட்டு போயிட்டு அடுத்தடுத்த ஹிட் அண்ட் ரன் மாதிரியான இதுக்கு வந்து ஜம்ப் பண்ணி அடுத்தடுத்த வழக்குக்கு ஜம்ப் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்றத போன வீடியோவில் நம்ம பார்த்தோம். அட்லீஸ்ட் இந்த வழக்குலையாச்சு இவங்க என்ன விசாரணை பண்ணியிருக்காங்க, என்ன வந்து உண்மையை கண்டுபிடிச்சிருக்காங்க, இந்த நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு என்ன அப்படின்றத தெள்ள தெளிவாக எல்லா சேனல்ஸும் ஹெட்லைன்ஸில் போட்டு இப்போ போகிறாங்களே நியூஸ் கார்டு, அப்புறம் தலைப்பு செய்தியாக போடுறாங்களே, இது மாதிரி எல்லா சேனல்ஸும் போடுவாங்க அப்படின்றத நம்ம நம்புகிறோம். இப்போ காமராஜன் சத்யஜோதி பற்றி நம்ம ஆல்ரெடி நிறைய இடங்களில் பேசியிருக்கோம். மறுபடியும் சில ஹைலைட்ஸ் மட்டும் நான் சொல்லிடுறேன். தன்னுடைய பெண்கள் சன்னியாசம் எடுத்து ஈஷா யோக மையத்தில் சேர்ந்து சன்னியாசம் எடுத்து 8 வருடங்களுக்கு அப்புறம் என்னோட பொண்ணை காணா அடைச்சி வச்சுட்டாங்க அப்படின்னு ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன் போட்டவர் தான் காமராஜன் சத்யஜோதி அவர்கள். அதுவும் தன்னுடைய பெண்களை வந்து அடைச்சி வச்சுட்டாங்க பார்க்க முடியலன்னு இல்லை, அவங்க ஈஷா யோக மையத்துக்கு போய் ஃபுல் டைம் ஆகி அதுக்கப்புறம் வந்து அவங்க பிரம்மச்சரியம் எடுத்து 8 வருடங்கள் ஆகி ஒவ்வொரு வாரமும் போய் தன்னுடைய பெண்கள் கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு எல்லாம் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து என் பெண்ணை பார்க்கவே விடலை, என் பெண்களை பார்க்கவே விடலை அப்படின்னு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சவர் தான் காமராஜன் சத்யஜோதி அவர்கள். 2016 அந்த வழக்கை எடுத்து விசாரிச்சு அவங்களுக்கு முழு உரிமை இருக்கு, அவங்க தெளிவா இருக்காங்க அப்படின்னு நீதிமன்றத்துல இந்த கேஸ் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஈஷாவை சுற்றி இருக்கும் பழங்குடி மக்கள், கிராம மக்களை வந்து ஈஷாக்கு அகெயின்ஸ்டா பேச வைக்கிறதுக்காக இவங்க என்னென்னலாம் திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லலை, அந்த ஊர் மக்கள், அந்த கிராம மக்கள் சொன்னதுவே நம்மளுடைய சேனல்ல டீட்டெயில்டாக நம்ம வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருந்தோம், அது நீங்கள் பாருங்க.
அது அந்த சிவாவும் அந்த சத்யஜோதியும் அவங்கெல்லாம் வச்சு ஒரு பேரை வச்சு பண்ணியிருக்கிறாங்க. அந்த 3 பேர்த்த வச்சுட்டு
அது மூலமா அவங்க என்ன நல்லது பண்ணாங்க?
ஒன்றுமே பண்ணலம்மா. இந்த ஈசாக்கு எதிராக பிரச்சனை பண்ணுறது அவங்க வேலை, வேற என்ன நல்லது பண்ணுறாங்க?
ம்.
இந்த ஆதிவாசி மக்களை வச்சுட்டு அவங்க பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த 3 குடும்பத்தை வச்சுட்டு,
எந்த 3 குடும்பம்?
இந்த காளியம்மாள், முருகம்மாள், முத்தம்மாள்.
அதில் இந்த குழுவை வச்சு அவங்க நிறைய எல்லாம் ஏமாற்றிட்டாங்கன்ட்டு ஒரு ஊரில் 4 குழு 3 குழுவெல்லாம் அவங்கக்கிட்ட கட்டுறது இல்லைங்க. அதனால அந்த குழுவெல்லாம் நின்றுச்சு.
இப்ப இந்த சத்யஜோதி அம்மா எப்படி எதுக்காக ஆளுங்கள சேர்க்கறாங்க?
அவங்க தானுங்க இந்த மாதிரி ஊர் ஊருக்கு போய் ஏதேதோ பிரச்சனை, ஈசா சாமிகளுக்கு அவங்களுக்கு பிரச்சனைங்கிற மாதிரி ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு மக்களை தூண்டி கொடுத்து வேடிக்கை பார்க்குறாங்க.
ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி ஈஷா யோகா மையத்துல நாங்கள் உண்மையை கண்டறியும் குழு அப்படின்னு தங்களுக்கு தானே பேரை வச்சுக்கிட்டு ஈஷா யோகா மையத்துக்குள்ள வந்து நாங்கள் அளந்து பார்க்க போறோம் அப்படின்னு பொய்யான ஒரு பேரை தங்களுக்கு தானே சூட்டிக்கிட்டு ஏதோ அரசாங்கத்தோட அதிகாரிகள் மாதிரி உள்ள வந்து பல்பு வாங்கிட்டு போன அந்த குழுவுல இந்த காமராஜ் அப்படின்ற ஒருத்தரும் இருக்கிறார். இந்த மாதிரி பல விஷயங்களை உள்நோக்கத்தோடு இந்த காமராஜ் அவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது வந்து பலமுறை நம்ம சேனல்லையும் போட்டிருக்கோம். அந்த ஊர் மக்களும் சொல்றாங்க, அவங்களோட பொண்ணுங்களும் பல இடங்களில் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஈஷா மீது இருக்க கிரிமினல் கேசஸ் எல்லாத்தையும் வந்து விசாரிக்கணும் அப்படின்னு நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். ஈஷா மீது எந்த ஒரு கிரிமினல் கேசஸும் இல்லை. ஈஷாவுடைய மொபைல் ஹெல்த் கிளினிக்ல, அந்த மொபைல் ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்ச டாக்டர் ஒருத்தவர் வந்து கேர்ள்ஸை மிஸ்பிஹேவ் பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு விசாரணை இப்போ நடந்துட்டு இருக்கு. அது இன்னும் நிரூபிக்கப்படல, விசாரணை நடந்துட்டு இருக்கு. பட் அவர் ஈஷால கிளாஸும் பண்ணல, அவர் ஈஷா வாலண்டியரும் இல்லை, அவர் ஒரு எம்ப்ளாயி, அவ்வளோதான். இப்போ டிஎம்கேல ஒரு டிஎம்கேன்னு ஒரு கட்சி இருக்குது. அந்த கட்சியில் இருக்க மருத்துவ பிரிவில் இருக்க ஒரு டாக்டர் வந்து தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னா ஸ்டாலின் தான் தப்பு பண்ணிட்டாரு, டிஎம்கே தான் தப்பு பண்ணிச்சுன்னு எப்படி சொல்ல முடியும்? அவர் தப்பு பண்ணிட்டாருன்னா அவர் நடவடிக்கை எடுக்கலாம், அவரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணுங்க. ஸோ இதை வந்து மையமாக வச்சுட்டு ஈஷா யோகா மையத்தில் வந்து கிரிமினல் கேசஸ் இருக்குது அப்படின்னு சிலர் ப்ரொஜெக்ட் பண்ண பார்க்குறாங்க. பட் இதுதான் அந்த கேஸை பற்றின அப்டேட். ஸோ மறுபடியும் மறுபடியும் இந்த கும்பல்லாம் வந்துட்டு ஏன் ஈஷா மீது இவ்வளோ குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க? இந்த குற்றச்சாட்டு பெரிய அளவில் பேசப்படுது. பட் இந்த குற்றச்சாட்டுக்கான விசாரணை நடந்ததுக்கப்புறம் இதை பற்றி ஏன் யாரும் பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு முக்கியமான காரணம் மக்களை திசை திருப்புறது மட்டும்தான். மக்களுக்கு எப்பயுமே இவங்க ஏதோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு ஒரு பிம்பம் உருவாக்குறதுக்காக தான் இவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதற்கு முக்கியமான காரணம் சத்குரு அவர்கள் இந்த மண்ணுக்கும் இந்த கலாச்சாரத்துக்கும் ஒரு அரணா நிற்கிறார். இந்த கலாச்சாரத்தை யார் இப்போ இருக்க தலைமுறைக்கும் இப்போ வரப்போகிற தலைமுறைக்கும் எடுத்துகிட்டு போகிறாங்களோ அவங்க தான் இவங்களுக்கு பிரச்சனை. அதனால தான் இவங்க சத்குருவும் தாக்குறாங்க. தமிழ்நாட்டில் இருக்க கோவில்கள் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்க எல்லா கோவில்களும் அந்தந்த மதத்தை சார்ந்தவங்க தான் மேனேஜ் பண்ணணும். எப்படி மற்ற மதத்தில் மேனேஜ் பண்ணுறாங்களோ அது மாதிரி தமிழகத்தில் இருக்க கோவில்களையும் இந்தியா முழுக்க இருக்க கோவில்களையும் பக்தர்கள் மேனேஜ் பண்ணணும் அப்படின்றத மறுபடியும் மறுபடியும் ஸ்ட்ராங்காக அவர் எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. இப்படி ஒரு உறுதியான குரல் கோவில்கள் பக்தர்கள் கையில் இருக்கணும் அப்படின்றத சத்குரு மாதிரியான பெரிய தலைவர்கள் இது வரைக்கும் இவ்வளோ உறுதியாக சொன்னதில்லை. ஸோ சத்குரு இப்போ ரீசெண்டாக திருப்பதி லட்டு அந்த இஷ்யூ வந்துச்சு. அந்த டைமில் கூட கோவில்கள் பக்தர்கள் கையில் தான் இருக்கணும், இல்லைன்னா இந்த மாதிரி பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கான வந்து வாய்ஸை கொடுத்துருக்காரு. ஸோ எப்போல்லாம் சத்குரு மகாசிவராத்திரி மாதிரியான ஒரு பெரிய விழா நடத்தி லட்சக்கணக்கான மக்கள் வராங்களோ, எப்போல்லாம் ஒரு பெரிய ஈவெண்ட் ஈஷாவை நோக்கி மக்களை வந்து பார்க்க வைக்கிறாங்களோ, எப்போல்லாம் வந்துட்டு நம்ம கலாச்சாரத்துக்காக சத்குரு குரல் கொடுக்குறாங்களோ, அப்போல்லாம் இந்த மாதிரியான டிஸ்ட்ராக்டிங் எலமெண்ட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பெரிய பிம்பம் மாதிரி உருவாக்குவாங்க, விசாரணை பண்ணி பார்த்தா ஒன்றுமே இருக்காது. ஸோ ஈஷா மாதிரியான ஒரு ஆன்மீக அமைப்பு தமிழ்நாட்டில் இருந்துட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு, விவசாயிகளுக்கு எவ்வளோ சேவை செஞ்சுட்டு இருக்காங்க. அதை பற்றி பேசினா நாட்கணக்கில் பேச முடியும். அதை பற்றில ஒரு துளி கூட தெரியாத நபர்களும், அது இந்த சேவையோட அருமை தெரியாத நபர்களும், அந்த சேவை செய்யறதுக்கு எவ்வளோ எஃபர்ட் பின்னாடி நடக்குது அப்படின்றது தெரியாத நபர்களும் சும்மா கேலியும் கிண்டலுமா சோசியல் மீடியா நாலு விஷயங்களை பார்த்துட்டு வந்து பேசுறது வந்துட்டு நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாது. அதுக்கான பதில் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.